முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom Family Amusement Park.
இஸ்ரேலை நோக்கி ஈரானினால் ஏவப்பட்டு இஸ்ரேலின் சைபர் அட்டாக்கினால் செயலிழக்க வைக்கப்பட்டு இஸ்ரேலின் சவக்கடலின் அருகே வீழ்த்தப்பட்டு கிடக்கின்ற ஒரு பாலிஸ்டிக் மிசைல்ஸின் புகைப்படம் இது. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் இதை போன்ற அல்லது இதனை விட பெரிய சக்தி வாய்ந்த ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் மிசைல்ஸ் இஸ்ரேல் மீது ஏவப்படும் என்று எச்சரித்துள்ளது ஈரான். ஈரான் மீது கண்டிப்பாக தாக்குதல் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் பகிரங்கமாகவே அறிவித்துள்ள நிலையில் மத்திய கிழக்கு முழுவதும் பதட்டம் பரவிக்கொண்டிருக்கின்றது. ஈரான் ஒரு பக்கம் இஸ்ரேல் மீது கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டு சமகாலத்தில் இஸ்ரேலின் தாக்குதலினால் ஏற்படக்கூடிய சேதத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை ஓடி ஓடி செய்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதலை மேற்கொள்வதற்கு ஈரானின் வான்படை தயாராக இருப்பதாகவும், ஈரானின் சரக்கு கப்பல்கள் செங்கடல் வழியாக மேற்கொள்ளும் பயணங்களுக்கு முழு அளவிலான பாதுகாப்பை வழங்குவதற்கு ஈரானின் கடற்படை களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் ஈரான் நேற்று அறிவித்திருந்தது. அதேவேளை சிரியாவில் பெரும் எண்ணிக்கையில் நிலை கொண்டுள்ள ஈரானின் இஸ்லாமிக் ரிவல்யூஷனரி கார்ட்ஸ் காப்ஸை அவசர அவசரமாக அங்கிருந்து ஈரான் வெளியேற்றி வருவதாகவும் தெரிய வருகின்றது. அதேபோன்று ஈரானின் துணைப்படையான ஹிஸ்புல்லாக்களின் முக்கியஸ்தர்கள் மற்றும் தலைவர்களின் நடமாட்டங்களும் சிரியாவில் பெருமளவில் குறைந்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹிஸ்புல்லாக்களின் இடைநிலை தளபதிகள் சிரியாவில் இருக்கின்ற தமது அலுவலகங்கள், சேஃப் ஹவுஸ் போன்றனவற்றை மூடி வருவதாக சிரியா பாதுகாப்பு தரப்பு தெரிவித்துள்ளது. ஈரானில் இருக்கின்ற அணுசக்தி தயாரிப்பு வளாகத்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஈரான் மூடிவிட்டதாக யுனைடெட் நேஷன்ஸ் அட்டாமிக் ஏஜென்சியின் தலைவர் ரஃபேல் கிராசி தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை ஊடகங்களிடம் அவர் பேசிய போது ஈரானின் அணுசக்தி செயற்திட்டத்தை ஐ ஏ இ ஏ என்று அழைக்கப்படுகின்ற இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சியினால் தற்பொழுது கண்காணிக்க முடியாது உள்ளது என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
அதேவேளை இஸ்ரேல் சிரியா எல்லைகளில் ஹிஸ்புல்லாக்களின் நடமாட்டம் சில தினங்களாக அதிகரித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் கேமரன் மற்றும் ஜெர்மனிய வெளிவிவகார அமைச்சர் அன்னலினா பேர்பாக் போன்றவர்கள் நேற்றைய தினம் இஸ்ரேலுக்கு விஜயம் மேற்கொண்டு இஸ்ரேல் ஈரான் பிரச்சினை பற்றி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடன் பேசிய போது ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது என்கின்ற விடயத்தில் இஸ்ரேல் உறுதியாகவே இருக்கின்றது என்று அவர்களிடம் தெரிவித்திருந்தார் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. இஸ்ரேலின் வார் கேபினட்டும் இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதில் வழங்கியே தீரும் என்று உறுதிபட தெரிவித்து வருகின்றது. ஈரான் மீதான இஸ்ரேலின் பதில் தாக்குதல் உறுதியாகிவிட்டுள்ள நிலையில் இப்பொழுது கேள்வி என்னவென்றால், எப்பொழுது, எங்கே, எப்படி இஸ்ரேலின் பதில் தாக்குதல் இருக்கப் போகின்றது என்பதுதான். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் ஈரான் பதில் தாக்குதல் நடத்தும் என்பது உண்மைதான். ஒரு பிராந்திய போரோ அல்லது ஒரு உலகப் போரோ கூட ஏற்படுவதற்கான அபாயம் அங்கு இருக்கின்றது என்பதும் உண்மைதான். ஆனால் இஸ்ரேல் இஸ்ரேலாகவே அங்கு தொடர்ந்து இருக்க வேண்டுமென்றால் ஈரான் மீது இஸ்ரேல் பதில் தாக்குதலை நடத்தியாக வேண்டும். அந்த தாக்குதல் எங்கே என்பதுதான் மர்மமாகவே இருந்து வருகின்றது. சிலர் கூறுகின்றார்கள், இஸ்ரேல் ஒரு அடையாள தாக்குதலை செய்துவிட்டு ஈரானுக்கு பதிலடி கொடுத்து விட்டோம் என்று ஊடகங்களிடம் கூறி தனது பெயரை காத்துக் கொள்ளுகின்ற அதேவேளை ஒரு முழு அளவிலான யுத்தத்தை அது தவிர்த்து கொள்ள விளையும் என்று. இஸ்ரேலின் குணாதிசயத்தை நன்கு அறிந்த பலரோ இஸ்ரேல் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டாது என்றும் இஸ்ரேலின் பதிலடி என்பது வரலாறு கூறும் பதிலடியாகத்தான் நிச்சயம் இருக்கும் என்றும் வாதிடுகின்றார்கள். இஸ்ரேல் தனது புலனாய்வு பிரிவினூடாக சில சதி நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் என்றும் சில ஈரானிய முக்கியஸ்தர்களை கொலை செய்வதனூடாக ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் பதில் தாக்குதலை மேற்கொள்ள சந்தர்ப்பம் இருப்பதாகவும் வேறு சிலர் கூறுகின்றார்கள். சைபர் அட்டாக்ஸ், வேறு நாடுகளில் இருக்கின்ற ஈரானின் வளங்கள் மீது உரிமை கோராத தாக்குதல்களை மேற்கொள்ளுவது, ஈரானின் பொருளாதார வளங்களை முடக்குவது, இப்படியான நடவடிக்கைகள் மூலம் இஸ்ரேல் ஈரானுக்கு பதிலடி கொடுக்கலாம் என்பதும் அவர்களது கணிப்பாக இருக்கின்றது. உண்மையிலேயே இப்படி நடப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலுக்கு எதிராக இஸ்ரேல் வழங்கக்கூடிய பதிலடி என்பது அதனையும் கடந்து இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றார்கள் ஆய்வாளர்கள்.
ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் என்பது ஈரானின் உயிர்நாடி மீதான தாக்குதலாகத்தான் இருப்பதற்கு அதிக வாய்ப்பிருக்கின்றது என்று கணிப்பிடுகின்ற பல ஆய்வாளர்களும் ஈரானின் அணுசக்தி செயற்திட்டம் மீது அல்லது ஈரானின் ஆயுத தொழிற்சாலைகள் மீது, ஈரானின் ஏவுகணை தளங்கள் மீது அல்லது ஈரானின் கட்டளை மையம் மீது இதுபோன்ற ஒரு இலக்கின் மீதுதான் இஸ்ரேலின் பதில் தாக்குதல் இருப்பதற்கு சந்தர்ப்பம் இருப்பதாக அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த இடத்தில் மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுகின்றது. ஈரானுடன் ஒரு முழு அளவிலான யுத்தத்திற்கு செல்வதற்கு இஸ்ரேலினால் முடியுமா? இஸ்ரேலுடன் ஒரு முழு அளவிலான யுத்தத்தில் ஈடுபடுவதற்கான வல்லமை ஈரானுக்கு இருக்கின்றதா? அதுவும் அமெரிக்கா மற்றும் மேற்குலகின் அனுசரணையோ ஆதரவோ இல்லாமல் இஸ்ரேலும், ரஷ்யாவின் பெருமளவிலான நேரடி உதவி இல்லாமல் ஈரானும் ஒரு முழு அளவிலான நீண்டகால யுத்தத்தை தாக்குப்பிடிக்கும் வல்லமை இந்த இரண்டு நாடுகளுக்கும் இருக்கின்றதா? இஸ்ரேலை பொறுத்தவரை ஈரானை விட பல மடங்கு ஆயுத மற்றும் தொழில்நுட்ப பலத்தை அது கொண்டிருந்தாலும் இன்று காசாவில் ஒரு யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் காசா யுத்தத்தை கொண்டு நடத்துவதற்கு அங்கு ஆயுதங்கள் போதாத நிலையில் ஈரான் போன்ற ஒரு பிராந்திய வல்லரசுடன் நீண்ட கால யுத்தத்தில் ஈடுபடுவதற்கான வளம் இஸ்ரேலிடம் இருக்கின்றதா? இஸ்ரேலின் இராணுவத்தை பொறுத்தவரை எழுபத்தி ஐந்து சதவீதமான இராணுவத்தினர் ரிசர்வ் படைவீரர்கள். அதாவது இஸ்ரேலில் வேறு வேறு பணிகளில் இருக்கின்றவர்கள் அழைக்கப்பட்டு இராணுவ பணியில் தற்காலிகமாக ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றார்கள். ஒரு நீண்டகால யுத்தத்தில் இஸ்ரேல் ஈடுபட்டால் ஒட்டுமொத்த இஸ்ரேலின் உட்கட்டமைப்பு சிதைந்துவிடும். அந்நிய செலவாணியை எட்டுவதற்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும். இப்படியான ஒரு ரிஸ்கை இஸ்ரேல் எடுக்குமா? ஈரானின் நிலை இஸ்ரேலை விட மோசமாக இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஈரான் மீது விதித்துள்ள பொருளாதார தடை காரணமாக மிகப்பெரிய பொருளாதார சவாலை சந்தித்துள்ளது ஈரான். ஈரானின் உற்ற நண்பனான ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தில் முழுவதுமாக முடங்கி கிடக்கின்ற நிலையில் ரஷ்யாவின் நேரடி உதவிகள் பெரிய அளவில் ஈரானுக்கு கிடைப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை. சீனாவை பொறுத்தவரையில் அது நிச்சயம் உதவிகள் செய்யும். ஆனால் சீனா செய்யக்கூடிய உதவிகளுக்கு பதிலாக ஈரானின் ஏதாவது ஒரு துறைமுகத்தையோ அல்லது கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பிரதேசத்தையோ தொண்ணூத்தி ஒன்பது வருட குத்தகைக்கு எடுத்துவிட்டுத்தான் சீனா எந்த உதவியை என்றாலும் ஈரானுக்கு செய்யும்.
இஸ்ரேலுடன் ஈரான் முழு அளவிலான ஒரு யுத்தத்திற்கு சென்று பெரும் இழப்பை சந்தித்தால் அதனை ஈடு செய்யக்கூடிய வல்லமை ஈரானிடம் கிடையவே கிடையாது என்பதுடன் இஸ்ரேலுடனான யுத்தம்தான் ஈரானினுடைய இறுதி முடிவாக அமைந்துவிடும் என்றும் கூறுகின்றார்கள் சில நோக்கர்கள். ஆக இஸ்ரேலையும் ஈரானையும் பொறுத்தவரையில் அவை இரண்டுக்கும் இடையிலான யுத்தம் என்பது தற்கொலைக்கு ஒப்பான ஒரு யுத்தம் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த இடத்தில் ஒரு முக்கியமான சந்தேகம் எனது மனதில் எழுகின்றது. ஒருவேளை இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு சந்தர்ப்பத்தில் அணு ஆயுதத்தை பாவிப்பது என்கின்ற முடிவுடன் அந்த யுத்தத்திற்கு செல்கின்றதா? இஸ்ரேல் எதை செய்தாலும் இஸ்ரேலுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு துணை நிற்கின்ற அமெரிக்கா இந்த யுத்தத்தில் மாத்திரம் சற்று ஒதுங்கி நிற்பதை பார்க்கின்ற போது இப்படியான சந்தேகம் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்படுகின்றது.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.
இந்த சம்மரை செம மெமரபிளான சம்மரா மாத்துங்க நம்ம விஜிபில. V G P Universal Kingdom family amusement park.